துணி துவைக்கலையாங்க வாஷிங் மிஷினில்? என்ன துணி எக்கச்சக்கமாக கிடக்கு. லிக்விட் வாங்கினாலும் வரமாட்டேங்கிறீங்க சவுகார்பேட்டைக்கு.
நிக்கிறத வாங்கிட்டு வந்துடுவேன். 10 ரூபாய் லிக்விட்.
என்ன லிக்விட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? 10 ரூபா.
Sowcarpet எதுக்கு போகணும் சொல்லு? பெரிய கேன் வாங்குறதுக்கு.
இன்னும் பெரிய கொண்டாலும் 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ன கேள்வி கேட்குறீங்க?
இப்போ அது வாங்க காசு இல்லை குளோரியா. இது 10 ரூபா, 10 ரூபாயில முடிஞ்சிடும்.
காசு இல்லைன்னா 10 ரூபா 10 ரூபான்ட்டு இந்த மாதம் மட்டுமே நீங்கள் 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது தண்டம் தானே. இது எவ்வளோ கொடுக்குறாங்க?
சரி, 10 10 ரூபாய் 7 ரூபாய் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
50 மில்லி தராங்க.
7 வாஷ் கொடுத்துருக்கல,
70 ரூபா போச்சு. அதுக்கு நான் 5 லிட்டரு 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு இருப்பேன் கம்ஃபர்ட்டோட சேர்ந்து. கம்ஃபர்ட்டையும் நீங்கள் தனியாக செலவு பண்ணுறீங்க. அப்போ 70 70 140 ரூபா செலவு பண்ணிருக்கீங்க இது வர ஒரு மாதத்துக்கு நீங்கள்.
140 ரூபா செலவு பண்ணி. ஆமா, இப்போ சின்ன செலவுனா எனக்கு ஒன்றும் தெரில. இப்போ அதெல்லாம் வாங்கிக்கிறேன்.
இது சின்ன செலவா? இது சின்ன செலவா? இது மாதிரி இருந்தால் நம்ம பிச்சை தான் இருக்கும். பிச்சை 10 ரூபா.
சரி, இது கூட நீ என்ன ஐடியா வச்சுக்கிற சொல்லு.
கிளம்புங்க, நம்ம இன்னைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரலாம் 250 ரூபாய்க்கு கேன்.
250 ரூபாய் கேன் யார் கொடுக்குறது?
ஜோசப் சொன்னான், நம்ம கேன் கொண்டு போயிட்டானா தம்பி போன வாட்டி வாங்கிட்டு வந்தான். அவன் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தான் கம்ஃபர்ட் இல்லாமல். ஆனால் அதுலேயுமே அது கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் கம்ஃபர்ட் அதில் இருக்குதா எனக்கு தெரியல. கேன் எடுத்துகிட்டு போனால் 200 ரூபாய்க்கு தராங்கன்னு சொல்லியிருந்தான். நம்ம என்ன பண்ண போகிறோம், பாரிஸ் போயிட்டு நாயா பேயா அலைஞ்சி 5 லிட்டர் வாங்கிட்டு வர போகிறோம். இந்த அங்கிள்கிட்ட நம்ம 350 ரூபா வாங்கினோம். நம்ம இப்போ பாரிஸே போய் வாங்கினா ஒரு 250 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும். எங்கள் அம்மாவும் கேட்டாங்க வாங்கிட்டு வர சொல்லி. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதெல்லாம் ஒரு சோம்பேறித்தனம் தான், போக மாட்டோம். சாமி என்ன திரும்ப சொல்லுவார், இங்கே வந்து போகிற பெட்ரோல் செலவாகுதுல, அதுக்கு இங்கே வாங்கிடலாம். எங்கே நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறது அது சரியாயிடுமா? 350 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கலாம் இப்போ 5 லிட்ரு தாராளமா.
சரி போகிறேன். கேன் இல்லைன்னா திருப்பி நான் இப்பயே சொல்கிறேன், கேன் இல்லைன்னா இன்னும் 15 பாக்கெட் வாங்கிட்டு வந்து போடுவேன்.
அந்த கேன் கொண்டு போக சொல்லியிருக்கான் என் தம்பி. அது எனக்கே தெரியல, ஆச்சரியமா இருக்குது. போய் கேட்டால் தான் தெரியும். ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நாங்கள் கேனோட தான் வாங்குவோம்.
சரி போவோம், பேசிட்டே இருக்கிறோம், போவோம்.
எப்படியோ சாம் கிட்ட சண்டையை போட்டு ஒரு வழியாக சவுகார்பேட்டைக்கு ஒரு 8 மணிக்கு போயிட்டோம். Sowcarpet வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு மேலே வந்து நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப காலியாக இருக்கும். நம்ம டூ வீலரில் போயிட்டு எல்லா பொருளுமே வாங்கிட்டு ஒரு 9:30 மணி 9 மணிக்குள்ளெல்லாம் நம்ம வெளில கிளம்பிடலாம். அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டு வாங்கினேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட போன வாரமெல்லாம் ஒரு 600 ரூபா, 400 ரூபா, 500 ரூபாலாம் விற்றுட்டு இருந்தாங்க ஒரு கிலோவே. நான் வாங்கின பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 280 ரூபா. நான் 1/4 கிலோ வாங்கினேன் 70 ரூபாய்க்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லிக்விடு கடையை தேடி தேடி நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேங்க. ஒவ்வொரு கடையிலுமே ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. நம்ம தான் சொல்லிக்கணும், Sowcarpet Paris போனால் எல்லா கடையிலுமே ஒரே விலையாக இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. இந்த லிக்விட் வந்து நான் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி இந்த கடைக்கு வந்தேன். நான் வந்து ஒரு கடைக்கு போய் கேட்டேன். அப்போ வந்து அவர் என்ன சொன்னார், விசிட்டிங் கார்டு கொடுத்து இந்த கடைக்கு போங்கன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. 2 கடையுமே ஒரே கடை தான் போல். இவங்க வந்து இங்கே தான் அந்த லிக்விடெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க இவங்களும். நான் வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்ரு வாங்கினேன். அம்மாவுக்கு ஒரு கேனு, எனக்கு ஒரு கேன் வாங்கினேன். 250 ரூபா 5 லிட்ரு. கம்ஃபர்ட், இதில் கம்ஃபர்ட் கலந்துருக்கு.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பிராண்டட் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை ரொம்ப சீப்பாகவே கொடுக்குறாங்க. நான் சிந்தால் சோப்பு வந்து வாங்கினேன். 5 சோப்பு வரும் அந்த ஒரு எல்லோ கலர் பேக்கு. அது வந்து 295 ரூபாய். இப்போ நான் எனக்கு ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போனால் ஒரு 10 ரூபா கம்மியாக தருவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 50 ரூபா கம்மி. நான் 250 ரூபாய்க்கு அவ்வளோ சோப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ ஸ்பான்சர்ட் பை, நான் வந்து ஸ்பான்சர் வந்து யார் பண்ணாங்கன்னு நான் வந்து நாளைக்கு வந்து அன்சீன் வீடியோ வந்து போடுவேன். அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் சொல்லணும், அது எங்களுடைய கடமை. செலெக்ஷன் பாரடைஸ் இந்த கடை தான். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க 9 மணிக்கு வரை இருப்பாங்க. 10 மணிக்கு காலையில் ஓப்பன் பண்ணுறாங்க. நைட்டு 9 மணி வரை இந்த கடை வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பி. நான் ரெகுலராக அங்கே தான் வந்து அந்த ஆயில் வந்து வாங்குவேன். அதுக்கு அடுத்தது காஃபி தூள் நான் எப்போவுமே இங்கே தான் வந்து வாங்குவேன். இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் வாங்குவேன். இது வந்து ஒரு 100 கிராம் நான் நினைக்கிறேன். எவ்வளோக்கு வாங்கினேன்னா 100 ரூபா ஒரு பேக்கெட்டு. சன்ரைஸ் வந்து நம்ம வாங்கணுன்னா வெளியிலலாம் ரொம்ப நஷ்டங்க. இந்த சன்ரைஸ் ப்ரூ காப்பி தூள்லாம் ரொம்ப விலை அதிகம். அதனால் நான் இன்ஸ்டன்ட் காப்பி தூள் எப்போவுமே இங்கே தான் வந்து வாங்குவேன். எனக்கு இது ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். நேற்று கொத்தால் சாவடி,
கொத்தால் சாவடி.
கொத்தால் சாவடி, Sowcarpet, யானை கவுனி எல்லாமே ஒரே ஏரியா தான் பாங்க. அங்கே போயிட்டு வந்து பூண்டு வாங்கினோம். பூண்டு வந்து இது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 70 ரூபா. ஆனால் என்னென்னா 30 ரூபாய்க்கு கூட பூண்டு இருக்குது. 1/4 கிலோ 30 ரூபாய்க்கு கூட. என்னங்க இதெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது.
ம்.
இது நம்ம வந்து பிரித்து காய வைக்கணுங்க. இப்போ சரியான ஈரம். வெயிலில் வச்சு காய வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பூண்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது. 80 ரூபாய்க்கு ஒரு குவாலிட்டி இருந்துச்சு. அது வந்து என்னென்னா நல்லாவே காஞ்சி இருந்துச்சு. என்னங்க 80 அது 80 ரூபா.
ஆமாம், இதே தான்மா, அப்படியே காய வச்சா 80 ரூபா, அவ்வளோதான்.
பூண்டு விலை கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. 600 ரூபா 400 ரூபாய்க்கெல்லாம் விற்றுச்சின்ட்டு சொன்னாங்க. இப்போ கம்மியாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. திருச்சியிலலாம் கொஞ்சம் நல்ல பூண்டே கிடைக்கல போல். ஆண்டி வாங்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஆண்டி தமிழ்ச்செல்வி ஆண்டி இருக்காங்க, அவங்க சொன்னாங்க ரொம்ப ரேட்டு பூண்டு ஏற்றிட்டாங்க, அதுவும் ஈரமான பூண்டு தான் நான் வாங்கினேன், எங்கே கிடைக்கவே இல்லை, சென்னையிலலாம் 600 ரூபாய்க்கெல்லாம் விற்றாங்களாமே அப்படின்னு ஆண்டி வந்து கேட்டிருந்தாங்க. இந்த பூண்டு நல்லாவே இருக்குது. என்னங்க காய
ஆனால் அந்த 600 விற்கும் போது அவ்வளோ பூண்டு யூஸ் பண்ணல. ஏன்னா வாங்குறது இருந்தது.
நாங்கள் பூண்டே வாங்கலை.
நான் தான் இடையில போயிட்டு ஒரு வாட்டி வாங்கினோம்மா, ரெண்டே ரெண்டு பூண்டு 50 ரூபாய் கொடுத்துட்டாங்க.
அப்படியா?
நான் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன், வேண்டாம் எங்கள் வீட்டில் திட்டுவாங்கன்னு.
எனக்கு இது தெரியாது, சாம் சொல்லியிருக்க மாட்டார், ஏன்னா நான் திட்டுவேன் அதனால.
இல்லை, நான் தான் வாங்கவே இல்லையே.
ரெண்டு ஆமாம்.
வாங்கினா தானே சொல்லுவேன் வாங்கிட்டு வந்தேன்னு. நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்போ பாருங்க.
இதையும் நான் பிரிச்சுட்டு காய வச்சிடுறேன்.
சரி, அதனால இது பிரித்து நம்ம உள்ளே காய வச்சுக்கலாமா, வெளில கொண்டு போக தேவையில்ல நம்ம வீட்டில் இருக்கிற ஹீட்டுக்கு. அதுக்கு அடுத்தது குப்பை.
இங்கே நம்மளே காஞ்சி போயிடுறோம்.
ம்
க்ளீன் இந்தியா பேர் பத்தியா?
ம்
ம்.
இது 25 ரூபா. நம்ம இங்கே லோக்கல் ஷாப்பில் வாங்கணுன்னா எவ்வளோ அது ரேட்டு? 70 ரூபா போட்டிருக்காங்க ஒன்று. என்னடா இது?
இல்லை, இது 35 ரூபா தான் இது.
10 ரூபாய் இங்கே அதிகமாக இருக்கும், அங்கே 25 ரூபா.
25 ரூபா தானா? இங்கே கடையில் 35 ரூபா.
அதுக்கு அடுத்தது சிந்தால் சோப்பு.
இந்த சோப்பு பரவாயில்ல குளோரியா. இது ரிலையன்ஸில் 280 ரூபா இருந்தது.
ம் ம் ஆமாம், இதோடைய உண்மை.
இங்கே 240 ரூபா இப்போ இங்கே கொத்தால் சாடியில்.
ஆமாம் ஆமாம்
எல்லாமே 40 ரூபா கம்மிங்க அங்கே.
ஆமாம்.
ஆனால் மொத்தமாக போனால் மொத்தமாக வாங்கிட்டு வந்துடணும். ஒரு பொருளுக்காக போகக்கூடாது.
395 ரூபா போட்டிருக்காங்க.
ம்
நம்மளுக்கு இப்போ ரிலையன்ஸில் போனால் கரெக்டாக ஒரு 15 ரூபா 10 ரூபா கம்மியாக தருவாங்க.
ம்
அங்கே எங்களுக்கு 250 ரூபாய்க்கு இவ்வளோ சோப்பு கொடுத்தாங்க.
ம் ம்
பரவாயில்லல. கிராமும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய சோப்பு 150 கிராம்.
100 கிராமா? 150 கிராமா?
ம் ம் நல்லா ஒரு ரொம்ப நாளாக நான் இந்த சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சூப்பர்ல.
இடையில வந்து கிட்டத்தட்ட நிறைய சோப்பு சேஞ்ச் பண்ணிட்டேன். அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஃப்ரீயாக நிறைய சோப்பு வந்துச்சு, அந்த சோப்பு தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா சோப்பு வாங்கி நம்ம வந்து காசு வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு இந்த சோப்பு வாங்கலை. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து வாங்குகிறேன். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் சிந்தால் சோப்பு வாங்கி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த விசக்கருப்பு பாக்கெட் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா நமக்கு 1 kg. இங்கெல்லாம் வாங்கினா ரொம்ப நஷ்டங்க. எனக்கு இந்த விசக்கருப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து காஃபி தூள், அரிசி, அதுக்கடுத்து இந்த பொருட்களெல்லாம் வாங்குறதுக்கு நமக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணது எல்லாம் யாருன்ட்டு நான் அன்சைன் வீடியோவில் வந்து நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது க்ளோரி ராகவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே கரம் பிடித்து.